பிறந்த மாதங்கள் பத்தி ஏதாவது சுவாரஸ்யமா சொல்ல முடியுமா?
இந்த ஜனவரி மாதம் பிறந்தவர்களுக்கு இந்த குணம் இருக்கும். எதையும் வெளியே சொல்ல மாட்டாங்க, உள்ளே போட்டு அமுக்கி அமுக்கி வச்சிட்ருப்பாங்க. பிப்ரவரி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அதை அவுல்னு சொல்கிறாங்க. இந்த 360 டிகிரி பார்க்கறதுனாலையும் யாருக்கும் தெரியாத விஷயங்கள்லாம் இதுக்கு தெரியறதுனாலையும் ஏப்ரல் மாதத்துக்கு உண்டான அனிமல் பார்த்தீங்கன்னா டைகர். அவங்க உள்ளே வந்தாலே எல்லாரும் பயந்து எழுந்து நிற்பாங்க. இந்த ஜூன் மாதம் பிறந்தவர்கள் எல்லாருமே ஒரு பேப்பர் எடுத்து ஒரு நடுவில் ஒரு லைன் போட்டு இன்று செய்த நல்லவைகள்னு ஒரு பக்கம், இன்று எனக்கு நடந்த கெட்டதுன்னு ஒரு பக்கம்.
டெம்பிள் எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ரோரேக்கி ஆத்தர் Sudha Kumar ma'am இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் டெம்பிள் எக்ஸ்பிரஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வணக்கம்.
லாஸ்ட் டைம் நம்ம பேசும்போது ஒருத்தவங்களோட பிறந்த தேதி வச்சு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து ஒரு பிறந்த மாதங்கள் பத்தி, இப்போ தமிழா இருக்கட்டும் இங்கிலீஷா இருக்கட்டும், பிறந்த மாதங்கள் பத்தி ஏதாவது சுவாரஸ்யமா சொல்ல முடியுமா?
தமிழ் மாதங்களில் நம்ம அஸ்ட்ராலஜியில், அதாவது ஜோதிட கலையில் ஆல்ரெடி மாதங்களுக்கு ஒரு அனிமலோட ராசி பார்த்தீங்கன்னா மேஷம்ங்கிறது சித்திரை மாதம், மீனம்ங்கிறது பங்குனி மாதம் மீன். இப்படி நம்ம எல்லாத்துக்கும் அனிமல்ஸ் கொடுத்து மேஷத்தில் பிறந்தவர்கள் இப்படிப்பட்ட ஒரு குணத்தோடு இருப்பாங்கங்கிறத நம்ம வந்து ஜோதிட கலை எல்லாருக்கும் பிரித்து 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 கொடுத்துருக்க நம்ம அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதையெல்லாம் தாண்டி ஆங்கில மாதங்களுக்கும் இதே மாதிரி அனிமல்ஸை வந்து டினேட் பண்ணுறதாகவும் இப்போ நம்ம மோஸ்ட்லி எல்லாரும் ஆங்கில மாதத்தை தானே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ அதுக்குண்டானதை எடுத்து கொடுக்கும்போது நிச்சயமாக நேயர்களுக்கு ஒரு உதவியான விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அப்போ 12 மந்த்ஸுக்குமே ஒவ்வொரு அனிமல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அது பேசிடலாம்.
இது என்ன சொல்கிறாங்க ஜான்வரிக்குன்னா உல்ஃப். உல்ஃப்னா ஓநாய். உல்ஃபுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அழகாக ரிலேட் பண்ண முடியும். ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓநாயின் குணம் இருக்கும். ஓநாய்ங்கிறது என்ன பண்ணும்னா தன்னுடைய எண்ணங்களை தனக்குள்ளே புதைச்சி புதைச்சி வச்சுட்ருக்கும். தினம் சொல்லாது, தினம் கத்தாது, தனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சுக்காது. பௌர்ணமிக்காக காத்துட்ருக்கோம். பௌர்ணமி வந்த உடனே யாரோ தனக்காகவே காத்துட்ருக்கிறதா நினச்சிட்டு நிலவை வந்து தன் பக்கத்தில் இருக்கிறதான ஒரு இல்யூஷனில் வச்சுட்டு கற்று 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 கத்துன்னு கத்தி அந்த ஒரு நாள்லேயே தன்னோட எனர்ஜியை ஃபுல்லாக லூஸ் பண்ணிடும். ஸோ இந்த ஓநாய் அப்படிங்கிற அனிமல் எப்படி இருக்கும்னா ஒரு தனிமையை உணர்ந்துட்டே இருக்கும். எனக்கு யாருமே இல்லை ஷேர் பண்ணிக்கங்கிற ஏக்கத்தோடையே இருக்கும். இந்த ஜனவரி மாதம் பிறந்தவர்களுக்கு இந்த குணம் இருக்கும். எதையும் வெளியே சொல்ல மாட்டாங்க, உள்ளே போட்டு அமுக்கி அமுக்கி வச்சிட்ருப்பாங்க. தனக்கு எப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு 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 விதத்தில் உங்களுக்கு வேல்கனோ மாதிரி பஸ்ட் அவுட் ஆகிடும்.
எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படியே அவங்களோட ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிற போது அப்படியே கத்தி கொட்டி தீத்துருவாங்க, முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் திருப்பி நார்மல் ஆகிடுவாங்க. இந்த குவாலிட்டி இருக்கிறது அவங்களுக்கும் நல்லதில்லை, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதில்லை.
இப்போ ஜான்வரியில பிறந்தவங்க இப்போ இதை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, இப்போ மேபி நீங்க சொல்றது மேபி அவங்களுக்கு இப்போ ரிலேட் பண்ணிக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஓகே இது எனக்கு தெரியும், நான் இப்படிதான் இருக்கேன் அப்படின்னு தெரியும். அப்ப நான் இதுல இருந்து வெளியே வர்றதுக்கோ இல்லைன்னா இதற்கான ஒரு சொல்யூஷனோ ஏதாச்சும் இருக்கா?
கட்டாயமாக. அதாவது இந்த அனிமலுக்கு என்ன குவாலிட்டி அவங்கள தங்களை தாங்களே தட்டி கொடுக்கறதுக்கு உதவுமோ அதை எடுத்துக்கலாம். முதல்ல பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும் இவங்க. அப்படி பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும்னா பாடி, மைண்டு, ஸ்பிரிட் இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது ஒரே ஒரு விதம் தியானம்னு சொல்லலாம். மெடிடேஷனை இவங்களுக்கு எப்பயுமே இந்த அண்ணாந்து பார்க்குற குணம் இருக்கும். அதனால மலை மேலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலில் உட்காந்துட்டு சும்மா அவங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த தியானத்தை பண்ணலாம். என்ன ஒரே ஒரு சாண்டிங் தெரியும், எனக்கு இது வேணும்னு சொல்லலாம். தனக்கு எது ஈஸியாக ரிலேட்டிவ் ஃபேக்டராக இருக்கிறதோ இதை வாரம் ஒரு தடவை பக்கத்தில் இருக்கிற சின்ன மலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு மலை மேலே இருக்கக்கூடிய கோவிலில் போய் இவங்க தியானம் பண்ணிட்டு வரும்போது இவங்களுடைய இந்த நான் தனியாக இருக்கேன், என்னை கேட்கறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதுலேருந்து வெளியே வந்து தன்னுடைய வாழ்க்கையை அழகாக பேலன்ஸ்டாக எடுத்துன்னு போக இது உதவும்.
ஸோ ஜான் திறந்து இப்போ நம்ம பிப்ரவரி பேசலாமா?
பிப்ரவரி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அதை அவுல்னு சொல்கிறாங்க. அவுல்னா ஆந்தை. ஆந்தை என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்காததெல்லாம் இது பார்க்கும். ஏன்னா ராத்திரி வேளையில் இது கண்ணு தெரியும், 360 டிகிரி தெரியும். இந்த 360 டிகிரி பார்க்கறதுனாலையும் யாருக்கும் தெரியாத விஷயங்கள்லாம் இதுக்கு தெரியறதுனாலையும் அதுலேயே தன்னுடைய மனதை ஊற விட்டுண்டே இருக்கும். மனமானது எதை பார்க்கலாம், எது சரியா இருக்குது, எது சரியா இல்லைன்னு சுற்றி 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 பார்த்துட்டே இருக்கும் இந்த அவுல். இந்த அவுளுடைய இந்த பார்வை என்ன ஆயிடும்னா, சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தால் தன்னை பார்த்துக்கிறதுக்கு அதுக்கு டைம் இருக்காதே, தனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்க அது டைம் இருக்காதே. ஸோ பிப்ரவரி மாதம் பிறந்தவர்கள் தன்னை சுற்றி இருக்கக்கூடியதில் இருக்கிற கவனம் தனக்குள்ள செலுத்தாத, ஆனால் அவங்களுக்கு எல்லாம் தெரியும். பெருத்தையா இருக்கு, மற்றவர் கண்ணில் படாததெல்லாம் இது இவருக்கு கண்ணில் படும். ஒரு சின்னதாக ஏதோ செயினை காணும் அப்படின்னு நம்ம கல்யாண சித்திரத்தில் தேடினோம்னா பிப்ரவரி மாதங்காரங்க அது இருக்கு பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அது ஆந்தையினுடைய பார்வைன்னு சொல்லுவோம்ல, அந்த பார்வை இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் தனக்குள்ளே பார்த்துக்க தெரியாததுனால தன்னுடைய வேலைகளை லூஸ் பண்ணிடுவாங்க.
ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும் போது அவங்களோட அமைதியவே வந்து குலைக்கிற மாதிரியான சான்சஸ் இருக்கும்.
பர்ஃபெக்ட், அதுதான் தன்னுடைய அமைதி கெட்டு போயிடும். ஏன்னா எல்லாத்தையும் பற்றி யோசனையே இருப்பாங்கல்ல. அப்போ இப்போ என்ன செய்யணுமோ அதை செய்ய முடியாதுல்ல. மனமானது வேலை செஞ்சுட்டே இருக்கும், உடலானது வேலை செய்ய உதவாது. இது மாதிரி ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்கும்.
அப்போ அவங்க கண்டிப்பா அவங்களுக்கு வந்து செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிறது தெரியுது மேம். ஸோ அதை எப்படி மேம் வந்து அவங்க பண்றது?
இந்த அவுல்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம அந்த புக்கு படிக்கிறது, ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பகவத்கீதை படிக்கிறது, எல்லா ஸ்பிரிச்சுவல் புக்ஸையும் படிக்கிறது. அது படித்து படித்து தன்னை வந்து இந்த ப்ரெசன்ஸுக்கு கொண்டு வருது, நிறைய ஹெல்ப் பண்ணுறது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோடெல்லாம் பழகிறது, இதெல்லாம் பண்ணும்போது நிறைய புஸ்தகங்கள் படித்தாலே அவங்களுக்கு வாழ்க்கையில் மேன்மை அடையிறதுக்கு உதவும். அவங்க படிக்கிற விஷயங்களால் அவங்க மேன்மை அடையிறாங்களோ இல்லையோ, அவங்களுடைய மனமும் உடலும் ஒரு சீரை இயங்கிறதுனால மேன்மை அடைவாங்க. அதுதான் இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவர்களுடைய உண்மை நிலை.
இப்போ ஃபெப்புக்கு அப்புறம் வந்து மார்ச் மாதத்துக்கான பலன்.
மார்ச் மாதத்தை டால்ஃபின் அப்படிங்கிற அந்த பெரிய ஃபிஷ்ஷு, டால்ஃபின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னா சந்தோஷம். அது குதி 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 குதின்னு குதிக்கும், நம்மளுக்காக நம்மளெல்லாம் பார்த்த உடனே இன்னும் குஷியாகி குதிக்கும். இப்படிப்பட்டவங்க தான் மார்ச்சில் இருக்கிறவங்க. மார்ச்சில் இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டினா போகிறோம், ஹாப்பி ஆகிடுவாங்க. அவங்க இருக்கிற இடத்த நம்மளுக்கெல்லாம் ஹாப்பியாக ஆக்கி கொடுப்பாங்க. பட் அவங்கள நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு நம்ம என்ன வேணுங்கிற தேடுதலே இருக்காது. அவங்க தன்னை அறிதல் அப்படிங்கிற ஒரு உணர்வே இருக்காத அளவுக்கு மற்றவர்களுடைய பார்வைக்காகவே தன்னை அர்ப்பணிச்சிடுவாங்க. மற்றவர்களை சந்தோஷத்தை படுத்த அவங்க இருக்கிற இடமே எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும், அவங்கள பார்த்தாலே ஹாப்பி ஆகிடுவோம், அந்த மாதிரி இருக்கும். பட் உள்ளுக்குள்ளே அவங்களோட இன்னர் ஹாப்பினஸ் இருக்காது. இந்த மாதிரி டால்ஃபின்னு நம்ம பார்த்துருக்கோம். டேமபிள் அடுத்தது மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு ஆடுவாங்க. அவங்க பெரிய கடல்ல நீஞ்சி தன்னுடைய அக்கறையை அடைய வேண்டிய தன்னுடைய இயல்பான குணங்களையே மறந்து போயிடுவாங்க.
மறந்து ஸ்விம்மிங் பூலுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு.
அதுதான் ப்ராப்ளம் இந்த டால்ஃபின்காரங்க கிட்ட, அதாவது மார்ச் மாதம் பிறந்தவங்க கிட்ட. இவங்க வந்து தன்னைத்தானே திருத்திக்க என்ன பண்ணலான்னு பார்த்தா மியூசிக், டான்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆர்ட் வரையிறது, படம் வரையிறது, கவிதை எழுதுறது, இந்த மாதிரி கலைகளில் தன்னைத்தானே அர்ப்பணிச்சுக்கலாம். தியானம் பண்ணக்கூடியவங்க தண்ணி கரையில தியானம் பண்ணலாம். டால்ஃபினுக்கெல்லாம் தண்ணி ரொம்ப பிடிக்கும். மார்ச் மாதம் பிறந்தவங்களுக்கு தண்ணி ரொம்ப பிடிக்கும். அவங்களை கொண்டு போய் நதிக்கரையில் உட்காந்து வச்சுட்டு உடனே நான் காலால் தட்டுட்டு வரட்டுமா, கையால் தொட்டுட்டுமான்னு ஆசையாக ஓடுவாங்க. ஸோ அவங்க தண்ணி கரையில் உட்காந்து தியானம் பண்ணுறது, பாட்டு, டான்ஸு, இந்த மாதிரியான தன்னுடைய மறந்த நிலையில் தன்னைத்தானே இறக்கிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப உதவும்.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதத்துக்கான அனிமல் என்ன மேம்?
ஏப்ரல் மாதத்துக்கு உண்டான அனிமல் பார்த்தீங்கன்னா tiger. So what beautiful animal பாருங்கள். இந்த ஏப்ரலில் பிறந்தவங்க எல்லாருக்குமே எப்படி இருக்கும்னா, அவங்க உள்ளே வந்தாலே எல்லாரும் பயந்து எழுந்து நிற்பாங்க. ஆனால் அவங்க கிட்ட யாரும் ஒட்டவே மாட்டாங்க. அவங்கள பார்த்தாலே நம்மளை இவர் பாதுகாப்பார் அப்படிங்கிற நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஆனால் அவங்களுக்கு ஏன் எல்லாரும் இப்படி விலகி போகிறாங்க அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கும். அப்புறம் எப்படி அப்படின்னு அந்த கெத்து அப்படிங்கிற அகங்காரம் வந்துடும். அவங்களுக்குள்ளான அந்த அகங்காரமானது என்ன ஆகிடும்னா, at one point of time மற்றவர்களோட பழக நெருங்கவே விடாத அளவுக்கு ஒரு தனித்தன்மையோடையே இயங்கிட்டு இருப்பாங்க. தன்னை மறந்து அது நம்மளை நானா கொண்டு இப்படி இருக்கேன் பத்தியா அப்படிங்கிற கர்வமும் சேர்ந்து வந்துடும்.
அது ஒரு டைம்ல அவங்க லோன்லினஸ்ல தள்ளிடும்.
கரெக்ட், பர்ஃபெக்ட். தனி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைல்ல நமக்கு, எல்லாரும் ஏன் நம்மளை பார்த்து இப்படி நடக்கிறாங்க? பக்கத்தில் நீங்கள் ஒரு டால்ஃபின் இருக்கும், அதாவது மார்ச் மாதம் இருக்கும், இந்த பக்கம் இவங்க வருவாங்க, அவங்கள பார்த்து எல்லாரும் சந்தோஷமாக ஓடி போய் பேசுவாங்க. இவங்களை பார்த்த உடனே கொஞ்சம் ஒன்றும் இல்லை நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஏக்கம் இவங்க மனசில் இருக்கும். ஸோ இந்த ஏப்ரல் மாதம் பிறந்த டைகரில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சேலஞ்சிங் ஆர்ட் எடுத்துக்கலாம். சேலஞ்சிங்னா ஒரு ஸ்போர்ட்டு, இந்த ஃபுட்பால், அந்த ஹாக்கி, இந்த மாதிரியான கேம்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். தரையில் வந்து இவங்களுக்கு கிரவுண்டிங் ரொம்ப அவசியம். அதனால தான் சேலஞ்சிங் கேம்னு சொல்கிறேன். அதாவது தன்னை நானாக கொண்டு கெத்தாக இருக்கேங்கிற எண்ணத்தை தாண்டி இங்கே இருக்கிற மக்களோடெல்லாம் பழகிறதுக்கு உண்டான அந்த அந்த ஹியூமிலிட்டி வேணும் அவங்களுக்கு. அதுக்கு அவங்க என்ன பண்ணலான்னா, தரையில் காலோட நடக்கிறது, வெறும் காலோட நடக்கிறது, தரையில் உட்கார்ந்து தியானம் பண்ணுறது, சேலஞ்சிங்கான ரோல். நான் சொன்ன மாதிரி கிரிக்கெட்டு, ஹாக்கி, அந்த மாதிரியான அடித்து தூக்குற கேம் எல்லாம் எடுத்து ஆடினாங்கன்னா அவங்க டயர்டாகி உடம்பு கொஞ்சம் கிரவுண்ட் ஆகி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இவங்க ஆடுறதுடைய வெற்றி வந்து கட்டாயமாக அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் போய் சேரும்போது மக்களும் இவங்களோட சேர்ந்து இவங்ககிட்டேருந்து இந்த ஆர்ட்டை கற்றுக்கணுங்கிற இவங்களை ஒரு ரோல் மாடலாக்கி இவங்களை நெருங்கி வருவாங்க. ஸோ டைகர்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் மே மாதத்துக்கான அனிமல்.
மே மாதம் பிறந்தவர்களை ஹார்ஸ், குதிரை அப்படிங்கிற ஒரு அழகான அனிமலோட நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஏன்னா குதிரையானது எப்படின்னாக்கா, ஒரு லகான் கட்டி ஒரு தேரில் கட்டி ஒரு வண்டியில் கட்டினா தான் சீரான ஓட்டம் ஓடும். இல்லைன்னா குதிரை தம்போக்குக்கு போயிட்டே இருக்கும். இவங்க வந்து அடங்க மாட்டாங்க. மே மாதம் பிறந்தவங்களுக்கு மனமானது எப்படி இருக்கும்னா, இதை அடைஞ்சிட்டோம், ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம், அடுத்தது அடுத்தது அடுத்தது. எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும் அந்த வெற்றி அடையிறது, அந்த வெற்றி படிக்கட்டுங்கிற அந்த லெவல் அடையிறது கஷ்டம். இவங்க என்னமோ சாதாரணமாக அடைஞ்சிருவாங்க. அடைஞ்சிட்டு திரும்பி பார்ப்பாங்க எப்படி அப்படின்ட்டு அடுத்ததுக்கு போவாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ப்ராடாக யோசிப்பாங்க, விரிவாக்கமாக யோசிப்பாங்க. இந்த விரிவாக்கங்கிறதுல எதை விட்டுடுவாங்கன்னா ஃபோக்கஸை விட்டுடுவாங்க. எப்படி அந்த லகான் கட்டின குதிரை தேர்லேயோ இல்லை ஒரு வண்டியிலையோ சீராக போகும். ஒரு ஜாக்கி மேலே உட்காந்து ஓட்டுற குதிரை ஒழுங்காக ஓடும். வெறும குதிரையை ஓட்டானா அது இஷ்டத்துக்கு போகும். குதிரை தண்ணிக்கிட்ட போனாக்க கூட முழுமையாக தனக்கு வேணுங்கிறத சாப்பிடாது, கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு பண்ணிட்டு போயிடும். அந்த மாதிரி குதிரை அப்படிங்கக்கூடிய மே மாதம் பிறந்தவர்கள் தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பிராணாயாமம், பிரீத்திங் ப்ராக்டிஸ், அதாவது நம்ம மூச்சு பயிற்சின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மூச்சு பயிற்சி அவங்க டீப்பாக செய்ய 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 மனமானது ஆழ்ந்து போக கற்றுக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் ஆழ்ந்த அறிவோட பரந்த அறிவோட ரெண்டுத்தோடையும் செயல்படக்கூடிய ஒரு ஹார்ஸ் கிடச்சிடுத்துன்னா அப்புறம் அது பின்னாடியே நம்ம போய் வெற்றி அடைஞ்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வருவாங்க மே மாதம் பிறந்தவர்கள். இங்கிலீஷ்லலாம் மேபான் ஸ்வீட்டி, மேபான் பியூட்டி, மேங்கிற மாதத்தை அப்படியே ரொம்ப அருமையாக கொஞ்சுவாங்க.
இப்போ நெக்ஸ்ட் வந்து 6th month June மாதம் பிறந்தவங்களுக்கு தொடர்புடைய அனிமல் என்ன?
ஜூன் மாதம் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா கரடி, பேர்.
அப்படிங்கிற ஒரு அனிமலோட ரிலேட் பண்ணுறாங்க. ஏன்டா இந்த பேர் அப்படின்னா, ஜூன் மாதம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக ஜம்முன்னு எனர்ஜெட்டிக்காக ஒரு பாதி நாள் இருப்பாங்க. மீதி பாதி நாள் கம்ப்ளீட்டாக டவுன் ஆகி தூங்கிடுவாங்க. இந்த கரடிங்கிறது என்ன பண்ணுவோம்னா 6 மாதம் ஹைபர்னேட் பண்ணோம், 6 மாதம் வெளிச்சத்தில் வெய்ய. இந்த ஹைபர்னேட் பண்ணுற நேரம் முழுக்க என்ன பண்ணோன்னா தூங்கிட்டு இருக்கும், ஒரு வேலையும் செய்யாது. வேலை செய்கிற போது முழுக்க பார்த்தீங்கன்னா ஹைபர்னேஷனுக்கு என்ன வேணுமோ அதை சேர்க்க கற்றுக்கும். இது மாதிரி இருக்கிற இடத்துல எங்கே இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். பேருங்கிறது பார்த்தீங்கன்னா உலகத்தில் எல்லா விதமான கிளைமேட்லேயும் கரடி இருக்கும். அது இருக்கிற இடத்துல நல்லா பழகிக்கும், ஒட்டின்றோம், யார் என்ன சொல்கிறாங்களோ அது பின்னாடி போயிடும். பட் எப்போவுமே இந்த ஒரு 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 பாதி மாதம் தூங்கும், ஒரு பாதி வருஷம் ஒரு பாதி வருஷம் தான் அது வேலை செய்யும். இதே மாதிரி குவாலிட்டி இவங்களுக்கு இருக்கும். நினச்சாங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் அப்படியே டம்மியாக உட்காந்துருப்பாங்க. நினச்சாங்கன்னா எழுந்து நின்று தப்ப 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 தப்பான்னு வேலை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் அனிமல், பெரிய அனிமல். பட் தன்னோட பவரை முழுமையாக யூஸ் பண்ண தெரியாத அனிமல்னு பார்த்தீங்கன்னா பேர் தான். ஸோ இந்த ஜூன் மாதம் பிறந்தவர்கள் எல்லாருமே ஒரு பேப்பர் எடுத்து ஒரு நடுவில் ஒரு லைன் போட்டு நான் இன்று செய்த நல்லவை, டெய்லியில் எழுதுகிற மாதிரி இன்று செய்த நல்லவைகள்னு ஒரு பக்கம், இன்று நான் எனக்கு நடந்த கெட்டதுன்னு ஒரு பக்கம், இந்த சோம்பேறித்தனம் நான் இந்த வேலையை செய்யாமல் விட்டுட்டேங்கிறது இல்லாமல் அவங்களுக்கு தெரியும்ல, எழுதுவாங்க. அப்படி எழுதி இதில் நல்லவற்றைய பாரு நான் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு அதை எடுத்து பத்திரப்படுத்தி விஷ் பண்ணி மடித்து வச்சுக்கலாம். இந்த தீயவற்றை எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு, கிழிச்சு குப்பைத்தட்டியில் போடலாம், இல்லை எரிச்சிடலாம். எரிச்சிட்டு அதை எழுதும் போதோ படிக்கும் போதோ என்ன பண்ணிட்டு எழுதணும்னா, இனி ஒரு தடவை இந்த தப்பை செய்யக்கூடாது அப்படின்னு தன்னைத்தானே அவங்க பழகிக்கணும். இந்த பேருக்கு அது ஒரு குவாலிட்டி இருக்குது, தான் எதை நினைக்குதோ அதை செய்யும்.
மேம், இப்போ நீங்க வந்து கரடிக்கு சொன்னீங்க, இப்போ 6 மாதம் வந்து அது உழைக்கும், 6 மாதம் வந்து ரெஸ்ட் எடுக்கும் அப்படின்னு. ஸோ இந்த மாதம் பிறந்தவங்க வந்து அந்த துறைகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா?
கட்டாயமாக. இப்போ இந்த கரடி இந்த மாதிரி பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெரைன் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு பாருங்களேன். மெரைன் இன்ஜினியருக்கு வீட்டில் ஒரு 6 மாதம், கடலில் ஒரு 6 மாதம்தான். இந்த மாதிரியான துறைகள் அவங்களுக்கு உதவும். ஸ்டில் அந்த துறையில் ஒரு இடத்துல கூட போய் இவங்க 50-50 இருப்பாங்க. இவங்க ஒரு ஒரு அங்கேயும் ஒரு சோம்பேறித்தனமும் இருக்கும், ஒரு சுறுசுறுப்பும் இருக்கும். எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும், எப்போவுமே தூங்கணும், ரெண்டுமே உதவாது இல்லையா? இப்போ உங்களுக்கு அவல்னு எடுத்துட்டிங்கன்னா எப்போ பாரு சுறுசுறுப்பாகவே இருந்துகிட்ருக்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கும், அதுவும் தேவையில்லை. கரடின்னு எடுத்துட்டிங்கன்னா தூங்கிட்டு இருக்கிறதும் தேவையில்லை. பட் தன்னைத்தானே அவங்க இந்த கரடிக்கிட்ட என்ன ஒரு விஷயம்னா டேம் ஆகும்னு சொன்னேன்ல, அப்போ அடுத்தவங்க டேம் பண்ணினாக்கா கூட நம்ம அடுத்தவர்கள் சார்ந்த செலவு செயல்படும்படி ஆகிடும். நம்மளை நாமளே டேம் பண்ணிக்கிட்டா அழகான சீரான வாழ்க்கையை வாழ கற்றுக்கலாம் இல்லையா?